திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் கொங்கு நாட்டு தேவார திருத்தலங்கள் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு தலவரிசையில் ஏழாவது திருத்தலமும் கொங்கு நாட்டு தலங்களில் கடைசி திருத்தலமுமான அருள்மிகு அலங்காரவல்லி உடனுறை பசுபதீஸ்வரர் திருக்கோவில் கருவூர் ஆனிலை, கரூர். இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தாறு திருக்கோவில்களில் ஒன்றாகும். மேலும் கொங்கு நாட்டுடைய ஏழாவது திருத்தலம் இது. இது ஒரு மிகப்பெரிய திருக்கோயிலாக அமைஞ்சிருக்கு. இதனுடைய ராஜகோபுரம் சுமார் நூற்றி இருபது அடி உயரம் மற்றும் இரண்டு தாழ்வாரங்கள் ஏழு அடுக்குகளை கொண்டுள்ளது. கோயில் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. தலத்து இறைவன் பசுபதீஸ்வரர். இறைவனுடைய மற்ற திருநாமங்கள் பசுபதிநாதர், கல்யாண பசுபதீஸ்வரர், ஆனிலையப்பர். இறைவி அலங்காரவல்லி. அம்பாளின் மற்ற திருநாமங்கள் சௌந்தரநாயகி, கிருபாநாயகி. ஸ்தல விருட்சம் வஞ்சி மரம். தலத்தினுடைய புராண பெயர் கருவூர் ஆனிலை. இந்த கோவிலுடைய பிரதான தெய்வம், அதாவது மூர்த்தி, ஸ்தலம் மற்றும் தீர்த்தம் அல்லது புனித நீர் ஆகிய இந்த மூன்று விஷயங்களுமே இந்த கோவிலை மிகவும் பிரபலமாக்குகிறது. இந்த கோவிலில் முதன் முதலில் சிவபெருமானை வழிபட்டவர் பிரம்மதேவன். தெய்வீக பசுவான காமதேனுவும் இங்கு இறைவனை வழிபட்டதாக ஒரு புராண வரலாறு உண்டு. சிவலிங்கத்தின் மீது அதனுடைய குழம்பு அடையாளத்தை இப்போதுமே நாம் பார்க்கலாம். ஆனிலையப்பர் என்ற பெயர் உருவான பெயர் காரணம் ஆ அதாவது பசு என பொருள்படும். அதுபோல நிலை அப்படின்னா இடம்னு பொருள்படும். இந்த வார்த்தையிலிருந்தே ஆனிலையப்பர் என்ற திருநாமம் அண்ணலுக்கு உருவானது. இங்குதான் அறுபத்து மூவர்களில் ஒருவரான எறிபத்த நாயனார் பிறந்தார். மன்னன் புகழ் சோழனும் இத்தலத்தை சேர்ந்தவரே. பின்னால இவர் அறுபத்து மூவர்களில் ஒருவராகிறார். அதுபோலவே கரூர் சித்தர் பிறந்த ஊரும் இந்த கரூரே ஆகும். இவர் தென்னிந்தியாவின் பதினெட்டு தெய்வீக சித்தர்களில் ஒருவராக திகழ்கிறார். திருவிசைப்பா என்ற தன்னுடைய திருப்பாடல்களில் இறைவனை போற்றி பாடியுள்ளார். இந்த பாடல் ஒன்பதாம் திருமுறையின் ஒரு பகுதியாக இருக்கு. இந்த கோயிலுடைய பாரம்பரியம் கருவூரார் சித்தருடைய வாழ்க்கையோட ஆழமாக இணைக்கப்பட்டிருக்கு.
புராணத்தின்படி சில அந்தணர்கள் கரூர் சித்தர் வாம மார்க்கத்தை பின்பற்றுபவர் என அரசரிடம் சென்று புகார் செய்கிறார்கள். அதாவது இறைவனுக்கு இறைச்சியையும் மதுவையும் காணிக்கையாக அளிப்பவர் என்பதே இதனுடைய பொருள். அரசன் இந்த குற்றச்சாட்டுகளை விசாரித்த போது அவை பொய்யானவை என்பதை உணர்ந்து அந்த அந்தணர்களுக்கு தண்டனை விதிக்கிறான். ஆனால் சித்தருக்கு தொடர்ந்து இவர்கள் தொல்லைகள் கொடுத்ததனால அதை தாங்க முடியாமல் கருவூர் சித்தரானவர் ஆனிலையப்பர் சன்னதிக்கு விரைகிறார். சிலையை கட்டிப்பிடித்து சிவபெருமானுடன் ஐக்கியமாகிறார். இதன் காரணமாகவே சிவலிங்கமானது சாய்ந்த நிலையில காணப்படுகிறது. கோயிலுக்கு உள்ளேயே கருவூரார் சித்தர் சிலை இருப்பதை நம்ம தரிசனம் செய்யலாம். இந்த திருக்கோவில் சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டதாம். சோழர்களுடைய ஐந்து தலைநகரங்கள்ல ஒன்றா கரூர் இருந்தது. இந்த கோயில் ராஜேந்திர சோழனால் அவனுடைய ஆட்சியின் கீழ், அதாவது கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டு ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு இந்த வருடத்துக்கு நடுவே இந்த கோயிலுக்கு அவர் பல நிலங்களை கொடையாக வழங்கியதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகிறது. இப்போ இந்த திருக்கோயில் பற்றிய புராண கதைகளை பார்க்கலாம். இந்த கோவிலை சார்ந்த புராண கதை பிரம்மா மற்றும் சிவபெருமானுடன் தொடர்புடையது. இந்த காலத்துல இப்போ இந்த திருக்கோயில் பற்றின புராண கதைகளை விரிவா பார்க்கலாம். இந்த கோவிலை சார்ந்த புராண கதை பிரம்மா மற்றும் சிவபெருமானுடன் தொடர்புடையது. இந்த உலகத்தில் உயிர்களை படைப்பதுதான் தன்னுடைய பிரதான வேலை, அது தனக்கே உரியது என்ற பெருமை மற்றும் ஆணவம் பிரம்மாவிற்கு ஏற்பட்டது. அவருடைய ஆணவம் சிவபெருமானை கோபப்படுத்தியது. சிவபெருமான் பிரம்மாவிற்கு பாடம் புகட்ட விரும்புகிறார். இதே நேரத்தில் தெய்வீக பசுவான காமதேனு மோட்சத்தை அடைய முயல்கிறது. சிவபெருமான் நாரத முனிவரிடம் காமதேனுவை பூலோகம் சென்று வஞ்சி மரம் அடர்ந்த காட்டில் தவம் செய்யும்படி அறிவுறுத்தி கூறுகிறார். வஞ்சி மரம் இந்திய துணைக்கண்டத்தில் அதிகம் காணப்பட்டது. நாரதருடைய அறிவுரைப்படி காமதேனு இந்த மரங்கள் அதிகம் உள்ள கரூர் விரைகிறார். இங்குள்ள சிவலிங்கம் முழுவதுமாக எறும்பு புற்றால் மூடியிருப்பதைக் கண்டு காமதேனு அதை அகற்றி இங்குள்ள இறைவனை வழிபடத் தொடங்கியதாம். காமதேனு லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யும் போது அதன் குழம்பு தவறுதலாக லிங்கத்தின் மீது மோதியது. லிங்கத்தின் மீது அந்த அச்சு இன்றும் நாம் காணலாம். சிவபெருமான் காமதேனுவின் பக்தியில் மிகவும் மகிழ்ந்தார் மற்றும் பிரம்மாவின் தொழிலான படைத்தல் தொழிலை வரமாக காமதேனுவிற்கு வழங்குகிறார். இதனால் பிரம்மாவின் பெருமை மறைந்தது. தன்னை மன்னிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டுகிறார். சிவபெருமான் அவரை மன்னித்து மீண்டும் படைப்பு தொழிலை அவருக்கு அளிக்கிறார். மேலும் காமதேனுவின் பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் இனி அவர் கரூரில் பசுபதிநாதர் என அழைக்கப்படுவார் என கூறுகிறார்.
ஸ்கந்த மகாபுராண காலத்தைச் சேர்ந்த முசுகுந்த சக்கரவர்த்தியால இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டதாக புராண செய்தி கூறுகிறது. தெய்வானையுடன் முருகப்பெருமானின் திருமணத்தில் கலந்து கொள்ள முசுகுந்தனுக்கு அழைப்பு வந்ததாக இந்த தலத்தின் வரலாற்று குறிப்புகள் கூறுவதை நம்ம பார்க்கலாம். அடுத்ததா எறிபத்த நாயனார் மற்றும் சிவகாமி ஆண்டார் இவர்களுடைய வரலாறை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எறிபத்த நாயனார் பசுபதீஸ்வரருடைய சிறந்த பக்தர். தன்னை போன்ற சிவபக்தர்களின் நலனுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அவர் அர்ப்பணிக்கிறார். இந்த நோக்கத்திற்காக அவர் எப்போதும் தன் கையில் ஒரு கோடாரியை எடுத்துச் செல்வாராம். தீங்கு விளைவிப்பவர்களுக்கு எதிராக அதனை அவர் பயன்படுத்துவாராம். இந்த தலத்துல சிவகாமி ஆண்டார் என்ற சிவபக்தரும் வாழ்ந்து வந்தார். சிவகாமி ஆண்டார் தினமும் பூக்களை சேகரித்து மாலைகள் தொடுத்து இறைவனுக்கு சாற்றி அர்ச்சனை செய்வதையே தனக்கு வழக்கமாக கொண்டிருந்தாராம். ஒரு நவமி நாள்ல சிவகாமி ஆண்டார் ஒரு கூடை பூவுடன் கோயிலுக்கு போய்க் கொண்டிருந்தாராம். அப்போது அவ்வழியாக சென்ற அரசனுடைய யானையானது அவரது கைகளில் இருந்த கூடையை பறித்து கொண்டு தரையில் வீசிவிட்டு தப்பிச் சென்றதாம். சிவகாமி ஆண்டார் இறைவனுக்கு செலுத்திய மலர்கள் அழிந்து விட்டதனால அவர் அழத் தொடங்குகிறார். அப்போது அவ்வழியே சென்று கொண்டிருந்த எறிபத்த நாயனார் அந்தணர் அழுவதை பார்க்கிறார். நடந்ததை கேட்ட நாயனார் கோபமடைகிறார். வயதான பக்தருக்கு யானையால் ஏற்பட்ட துன்பத்தைக் கண்டு பழிவாங்குவதாக சபதம் செய்கிறார். யானையை பின்தொடர்ந்து ஓடி கோடரியால் அதை கொல்கிறார். யானைக்கு இடையூறு விளைவிப்பதை தடுக்க முயற்சி செய்ததனால யானை பாகனையும் அவர் கொன்றார். யானையும் பாகனும் கொல்லப்பட்டதை கேள்வியுற்ற மன்னன் புகழ் சோழன் தன் வீரர்களுடன் அங்கு விரைகிறான். சிவபக்தர் ஒருவருக்கு துன்பம் விளைவித்ததால எறிபத்த நாயனார் அவர்களை கொன்றார் என கூறப்பட்டது. மன்னனும் சிறந்த சிவபக்தன் என்பதால் கோபம் கொள்ளவில்லை. மாறாக சிவபெருமானுக்கு எதிராக குற்றம் அல்லது சிவ அபராதம் தன்னுடைய யானை மற்றும் அதன் பாகனால் ஏற்பட்டு விட்டதே என அவன் வெட்கி தலை குனிந்தானாம். எறிபத்த நாயனாருக்கு நேர்ந்த துன்பத்திற்கு ஒரு வகையில் தானும் தான் காரணம் என எண்ணி மனம் வருந்திய மன்னன் எறிபத்தரை காணச் சென்று தன்னையும் கொல்லுமாறு வேண்டிக் கொள்கிறான். திகைத்து போன எறிபத்தர் மன்னனின் இறைபக்தியைக் கண்டு வியந்து போகிறார். சிவபக்தராக இருந்த மன்னனுக்கு துன்பத்தை தான் ஏற்படுத்தியதாக எறிபத்தர் அங்கே உணர்கிறார். எனவே அவர் தன்னைத்தானே தண்டித்துக் கொள்ள முடிவும் செய்கிறார். அவர் தனது கழுத்தை தானே அறுத்து கொள்ள இருந்தபோது அதிர்ச்சியடைந்த அரசன் மற்றொரு குற்றத்திற்கு தான் பொறுப்பாக நேரிடுமே என பயந்து கோடரியை கைப்பற்றி எறிபத்தர் தனது உயிரை மாய்த்து கொள்ளாமல் தடுக்கிறார். இந்த நேரத்தில் கடவுள் தோன்றி இது தனது விளையாட்டு என கூறுகிறார்.
ஏனெனில் எறிபத்தர் இறைவனுக்கு எவ்வளவு நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தார் என்பதை உலகம் முழுவதும் உணர வேண்டும் என்று அவர் விரும்பியதாக கூறி யானை மற்றும் யானை பாகனை உயிர்ப்பித்தாராம். எறிபத்த நாயனாருக்கும் கூடையில் புதிய பூக்களை அளித்தாராம். அடுத்ததா சௌந்தரிய நாயகி புராணத்தை நம்ம பார்க்கலாம். சௌந்தரிய நாயகியோட கதையும் கரூரோட தொடர்பு உடையது. சிவபெருமானுடைய இரண்டாவது மனைவியான அவள் வடிவுடையாள் என்றும் அழைக்கப்பட்டாள். வடிவுடையாள் கரூர் அருகே உள்ள அப்பிப்பாளையத்தில் பிறந்து பசுபதீஸ்வரருடைய தீவிர பக்தையாக வளர்ந்து அவரை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாளாம். இது அவளுடைய பெற்றோரை கவலையடைய செய்தது. மேலும் அவளுடைய முட்டாள்தனமான கனவை கைவிட அவர்கள் தங்களால் முடிந்த அனைத்தையுமே செய்து பார்க்கிறார்கள். ஆனால் சிவபெருமான் அவர்களின் கனவில் தோன்றி பங்குனி உத்திரம் திருவிழாவின் ஏழாம் நாள் அவர்களது மகளை திருமணம் செய்து கொள்வதாக கூறுகிறார். பங்குனி உத்திரத்தின் ஏழாவது நாளில் வடிவுடையாள் தியானத்தில் ஆழ்ந்திருந்த போது கிராம மக்கள் அவள் மீது வானத்திலிருந்து மலர்மழை பொழிவதையும் அவள் கழுத்தில் ஒரு ஒளிரும் மாலை விழுவதையும் கண்டார்களாம். அவளுடைய பெற்றோர் அவளை கோயிலுக்கு அழைத்துச் செல்கிறார்கள். அவள் இறைவனுடன் இணைந்தாள். இந்த நேரத்தில் அவள் சௌந்தரிய நாயகி என பெயரை பெறுகிறாள். இன்றும் பங்குனி மாதம் ஆறாம் நாள் பசுபதீஸ்வரர் சிலை ஊர்வலமாக அப்பிப்பாளையத்திலிருந்து எடுத்துச் செல்லப்படுகிறது. ஏழாம் நாள் சௌந்தரிய நாயகி சிலையுடன் மீண்டும் கொண்டு வரப்படுகிறது. இதனாலேயே ஐயனுக்கு இந்த திருத்தலத்துல கல்யாண பசுபதீஸ்வரர் என்ற திருநாமமும் உண்டானது. தலத்துல உள்ள மற்ற தெய்வங்களை பத்தி நம்ம பார்க்கலாம். இங்கு அம்பாளுக்கு இரண்டு தனித்தனி சன்னதிகள் உண்டு. ஒன்று சௌந்தரிய நாயகிக்கு, மற்றொன்று அலங்கார நாயகிக்கு. பிந்தையது கிரியாசக்தி மற்றும் முந்தையது இச்சாசக்தியோடைய சின்னமாக இருக்கு. விநாயகர், நடராஜ பெருமான், முருகன் மற்றும் தட்சிணாமூர்த்தி, மகாலட்சுமி, அறுபத்து மூவர், நவகிரகங்கள், எட்டு கரங்களுடன் கூடிய கால பைரவர், பஞ்சலிங்கங்கள், இப்படி எண்ணற்ற சன்னதிகளை நம்ம இந்த திருத்தலத்துல தரிசனம் செய்யலாம். சம்பந்தர், எறிபத்த நாயனார், மன்னன் புகழ் சோழன் மற்றும் சோழ பேரரசர் முசுகுந்தர் ஆகியோரோட சிலைகளும் இங்கு தரிசனம் நம்ம செய்யலாம். பிரதான கோபுரத்துக்குள்ள நம்ம நுழைஞ்சோம்னா ஒரு பெரிய கல் தூண் அல்லது துவஜஸ்தம்பத்தை நம்ம பார்க்கலாம். இது பொதுவா கொங்கு நாட்டு திருக்கோயில்களில் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கு. தூணுடைய ஒரு ஓரத்துல மன்னன் புகழ் சோழ நாயனாருடைய சிற்பம் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அவரது கை ஒரு தட்டில் ஒரு தலையை வைத்திருக்கிறது. அது அவரது தலையை வழங்க அவர் தயாராக இருப்பதை குறிக்கிறதாம். மறுபுறம் காமதேனு என்ற தெய்வீக பசுவுடைய சிற்பம் லிங்கத்திற்கு பால் கொடுக்கும் சிற்பம். இதையும் நம்ம தரிசனம் செய்யலாம். சன்னதிக்கு முன்னால ஒரு நூறு தூண் மண்டபம் உள்ளது. இது புகழ் சோழர் மண்டபம் என அழைக்கப்படுகிறது. பிரகாரம் அல்லது வெளிப்பிரகாரத்துல சிவலிங்கத்திற்கு பால் கொடுப்பதை சித்தரிக்கும் ஒரு நேர்த்தியான சிற்பத்தையும் நம்ம தரிசனம் செய்யலாம்.
அருணகிரியார் தன்னுடைய புகழ்பெற்ற திருப்புகழை இந்த திருக்கோயிலை விற்றிருக்கிற முருகப்பெருமானை போற்றி ஏழு பாடல்களை பாடியுள்ளார். வஞ்சி மரத்தை ஸ்தலவிருட்சம் என கூறினாலும் தற்போது இங்கு வில்வ மரங்களை மட்டுமே நம்ம பார்க்க முடியும். பசுபதீஸ்வரரை வழிபட மக்கள் கூட்டம் எப்போதுமே இந்த திருக்கோவிலில் அலைமோதும். மனநல பிரச்சனைகள், திருமண தடைகள் போன்றவற்றிலிருந்து விடுபடவும் குழந்தை பேறு வேண்டியும் இத்தலத்து இறைவனை வழிபடுகிறார்கள். நல்ல வேலை மற்றும் தொழில் தொடங்க மற்றும் வியாபாரத்தில் வெற்றியை எதிர்பார்ப்பவர்களும் தங்களுடைய பிரார்த்தனையை இத்தலத்தில் இறைவனுக்கு செலுத்துகிறார்கள். இந்த தலமானது கரூர் மற்றும் முக்கிய நகரங்களோட நல்ல சாலை இணைப்பு வசதியில் அமைஞ்சிருக்கு. திருச்சி ஈரோடு வழித்தடத்தில் ரயில் நிலையமும் அமைஞ்சிருக்கு. திருச்சியிலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் ஈரோட்டிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த திருத்தலம் கரூர் நகரில் மத்தியில் அமைஞ்சிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இத்தனை சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட அருள்மிகு அலங்காரவல்லி சௌந்தரநாயகி கிருபாநாயகி உடனுரை கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோவில் கரூர். இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். இந்த தலத்துக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இறைவனை தரிசனம் செய்ய வாங்க. ஆண்டவனுடைய அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். இந்த பதிவோட கொங்கு நாட்டு தேவார திருத்தலங்கள் தொகுப்பு இனிதே நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.